என் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வீழ்ந்து என்னை வீழ்த்தி விட்டாய் நாவல் பகுதி ஐந்து. சந்திரமதி கிடைக்கவில்லை என்று அல்ல, அவளை பற்றி எந்த ஒரு தகவலும் கிடைக்காமல் ஏமாற்றத்தோடு திரும்பிய பழனியின் முகத்தில் அந்த ஏமாற்றம் அப்பட்டமாக தெரிய சந்திரமதி தப்பித்து விட்டாள் என்பது சூர்யாவுக்கு புரிந்தது. என்ன காசி, அவ கிடைச்சாளா? இளவரசி கோபமாக கேட்டாள். இல்ல இளவரசி, அவ தப்பிச்சிட்டா. ஆனா நான் அவளை சும்மா விடுறதா இல்ல என்றான். நீ அவளை சும்மா விடுவியோ மாட்டியோ, நான் அவளை சும்மா விட போறதில்ல. அவ என் கண்ணுல சிக்கிற நாள் அவளுடைய கடைசி நாளா இருக்கும். இளவரசி மேல ஒரு தூசு பட்டா கூட நான் தாங்க மாட்டேன். ரத்தம் வர்ற மாதிரி அடிச்சிருக்கா. சூர்யாவின் கோபத்தை கண்டு காசி பரமேஸ்வர் இருவரும் பயந்து நடுங்க ஆரம்பித்து விட்டனர். காசி, இனிமே நாம இங்க வேலை பார்க்க வேண்டாம். மதி உடுமலைப்பேட்டையில இருக்கிறது கூட ஆபத்துதான். சூர்யா சார் கோபம் ரொம்ப பயங்கரமா இருக்கு. ஆனா ஈஸ்வர், மதி இளவரசி மேடத்தை அடிக்கலையேடா. அதை எப்படி இவங்களுக்கு புரிய வைக்க சொல்ற? உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்பாங்க. தங்கச்சின்னு தெரிஞ்சா அவ்வளவுதான், நம்ம ரெண்டு பேரையும் துரோகி மாதிரி பாப்பாங்க. தங்கச்சியை காப்பாத்ததான் இந்த நாடகம்னு சொல்லுவாங்க. இதுல இருந்து எல்லாம் தப்பிக்க ஒரே வழிதான் இருக்கு, வேலையை விட்டுட்டு சென்னை போயிடலாம். ஆமாடா, எனக்கும் அதுதான் சரின்னு தோணுது. நீ வா, நம்ம சூர்யா சார் கிட்ட போய் பேசலாம் என்று கூறி ஈஸ்வரையும் அழைத்து கொண்டு சூர்யாவின் முன்னால் வந்து நின்றான் காசி. இருவரும் எழிலின் திருமணத்தை கூட சூர்யாவிடமிருந்து மறைத்திருந்தார்கள். திருமணம் என்றால் திருமணத்திற்கு அழைக்க வேண்டும். அழைத்தால் கண்டிப்பாக குடும்பத்தோடு வந்து விடுவார்கள். அதுதான் அவர்களது வழக்கம். அப்படி குடும்பத்தோடு வந்தால் தாங்கள் மாட்டிக்கொள்வோம் அல்லவா? அதனால்தான் அக்காவின் திருமணம் என்று கூட கூறாமல் அக்கா குழந்தைக்கு காது குத்து என்று ஒரு பொய்யை சொல்லி விடுப்பு எடுத்திருந்தார்கள். சார் என்று பரமேஸ்வர் தயங்கியபடி அழைக்க தலையை திருப்பி பார்த்த சூர்யா, என்ன பரமேஸ்வர் என்றான். சார், நானும் காசியும் எங்க அக்கா குடும்பத்தோட மதுரையிலேயே போய் செட்டில் ஆயிடலான்னு முடிவு செஞ்சிருக்கோம். நாங்க இனிமே வேலைக்கு வரல சார் என்றான். வேலைக்கு வரலையா? திறமையான காவலர்கள் இப்படி திடீர்னு வேலையை விட்டு போனா எப்படி? சம்பளம் பத்தலன்னா கேட்டு வாங்கிக்கங்க. ஐயோ சார், சம்பளம் பத்தாம இல்ல, அக்கா கூட இருக்கணும்னு ஆசைப்படுறோம், அதனாலதான். உங்களை அனுப்ப கஷ்டமா தான் இருக்கு, எனக்கு அதுல கொஞ்சமும் விருப்பமும் இல்ல. ஆனா என்ன பண்றது, அக்கா கூட இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க, பாசத்தை தடுக்கவா முடியும்? சரி நீங்க போங்க. ஆனா உடனே இல்ல, ஒருத்தனுக்கு ஸ்கெட்ச் போட்டிருக்கோம். போன வாரம் ரொம்ப நல்லவன் மாதிரி நடிச்சு வீட்டுக்குள்ள புகுந்து பணம் நகையெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போனானே கோபால், அவன் இருக்கிற இடம் உடனே தெரிஞ்சிடும். நாளைக்கு காலையில கூட தெரிய வாய்ப்பு இருக்கு. அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு நீங்க கிளம்புங்க என்றான். ஓகே சார் என்று கூற மட்டுமே இருவராலும் முடிந்தது.
இன்று இந்த நிமிடம் இங்கிருந்து சென்று விட்டால் நல்லது என்று இருவருக்கும் தோன்றுகிறது. ஆனால் என்ன செய்வது? அவன் பேச்சுக்கு மறு பேச்சு ஏது? அமைதியாக இருவரும் ஒரு ஓரமாக சென்று நின்று கொண்டனர். மறுநாள் காலை காசி பரமேஸ்வர் ரெண்டு பேரும் ஜீப் எடுத்துட்டு நம்ம ஆட்களோட என் கார் பின்னாடி வாங்க, கோபால் சிக்கிட்டான் என்று கூறிய சூர்யா வேகமாக வந்து காரில் ஏறி அமர்ந்தான். அவனது கார் மின்னல் வேகத்தில் பாய்ந்தது. நான்கு ஐந்து காவலர்களோடு அந்த காரை பின்தொடர்ந்து ஜீப்பில் காசி பரமேஸ்வரும் புறப்பட்டு விட்டனர். சூர்யா கார் உடுமலைப்பேட்டைக்குள் நுழைந்ததும் காசி பரமேஸ்வரின் மூச்சே நின்று போனது. நேராக சந்தைக்குள் நுழைந்த கார் ஒரு இடத்தில் வந்து நின்றது. காரில் இருந்து இறங்கிய சூர்யா காய்கறி விற்கும் வயதான அந்த முதியவர் கடையை நோக்கி நடந்தான். அந்த கடையில்தான் சந்திரமதியும் அவள் அம்மாவும் நின்று காய்கறிகளை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். கோபமாக வந்த சூர்யாவை காய்கறிகளை எடை போட்டுக் கொண்டிருந்த அந்த முதியவரும் கவனிக்கவில்லை. முதியவரின் முன்னால் வந்து நின்ற சூர்யா அவர் சட்டையை கொத்தாக பிடித்து ஒரு இழுதான் இழுத்தான். அவர் கடைக்கு வெளியே வந்து வீழ்ந்து விட்டார். மாறு வேடத்தில் இருக்கும் கோபாலை சூர்யா அடையாளம் கண்டுவிட்டான். கீழே வீழ்ந்தவனை கொத்தாக பிடித்து தூக்கி நிறுத்திய சூர்யா அவன் கன்னத்தில் ஓங்கி ஒரு குத்து குத்த அதை கண்டு ஆத்திரமடைந்த சந்திரமதி பாய்ந்து வந்து பலார் என்று அவன் கன்னத்தில் ஒரு அறை விட்டாள். அங்கு கூடியிருப்பவர்களில் சந்திரமதிக்கும் அவள் அம்மாவுக்கும் மட்டும்தான் சூர்யாவை தெரியாது. சந்திரமதி சூர்யாவை அடித்ததும் அங்கிருந்த அனைவரும் வாயில் கையை வைத்து ஐயோ என்றனர். டேய், வயசானவர்னு கூட பார்க்காம இப்படி மிருகத்தனமா அடிக்கிற என்றவள் மீண்டும் கையை ஓங்க எதிர்பாராத முதல் அடியை சூர்யா கவனிக்க தவறினாலும் இரண்டாவது அடியையுமா வாங்கிக் கொள்வான். ஓங்கியவளின் கையை பிடித்தவன் அப்போதுதான் அவள் முகத்தை கண்டான். அந்த நொடிதான் காசி பரமேஸ்வரும் அங்கு வந்து சேர்ந்தனர். நேற்று இரவு நெற்றி காயத்தின் வலியால் துடித்த இளவரசி, அண்ணா, அந்த சந்திரமதி மட்டும் உன்கிட்ட சிக்குனா அவளை இழுத்துட்டு வந்து என் காலடியில போடு, காலத்துக்கும் அவ எனக்கு தாசியா இருக்கட்டும், அப்பதான் என் ஆத்திரம் அடங்கும் என்று கூறியது அவன் நினைவுக்கு வர அவள் கையை பிடித்து இழுத்து கொண்டு நடக்க ஆரம்பித்தான். டேய், என் கையை விடுடா, விடுறா, பொறுக்கி ராஸ்கல், விடுடா சந்திரமதி கத்த அந்த காட்சியை கண்டு உறைந்து நின்றுவிட்ட காசி பரமேஸ்வரின் கால்கள் அசைய மறுத்தது. சந்திரமதியை தரதரவென்று இழுத்து வருவது போல் இழுத்து வந்த சூர்யா, என் தங்கச்சி இளவரசிக்கு இனிமே நீ தாசியா தாண்டி இருக்கணும் என்று கூறும்போதுதான் இவன் யார் என்பதை அறிந்து நடுங்கினாள் மதி. அதற்குள் ஓடி வந்த மதியின் அம்மாவின் செவியிலும் அவன் கூறிய அந்த வார்த்தைகள் விழ அப்போதுதான் அவருக்கும் அவன் யார் என்பது புரிந்தது. தம்பி பிளீஸ் தம்பி, என் பொண்ணை விட்டுடுங்க தம்பி, அவ எந்த தப்பு பண்ணல, பிளீஸ் தம்பி. மதியின் அம்மா கெஞ்ச ஓடி வந்த காசி பரமேஸ்வர் சூர்யா முன் கை கூப்பி நின்றனர். நீங்க ரெண்டு பேரும் எதுக்காக கை கூப்பி நிக்கிறீங்க? அந்த கோபால என்னன்னு போய் பாருங்க. சார் பிளீஸ் சார், மதிய விட்டுடுங்க சார்.
இவ எங்க தங்கச்சி தான், இவ எந்த தப்பும் செய்யல சார். இளவரசி மேடத்தை இவ அடிக்கல சார். பிளீஸ் சார், நாங்க எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு போயிடுறோம். எங்களை மன்னிச்சு விட்டுடுங்க சார், பிளீஸ். காசியின் கெஞ்ச அவன் விழிகள் கோபத்தில் இன்னும் சிவந்தது. ஓ அப்படியா, இவ உங்க தங்கச்சியா? அப்படின்னா இந்த கோபால் மட்டும் இல்ல, நீங்க கூட கூடவே இருந்து குழி பறிச்சிருக்கீங்க. நீங்களும் துரோகிங்க தான். உங்களுக்கு மன்னிப்பே கிடையாது, உங்க தங்கச்சிக்கு கிடையவே கிடையாது. நீங்க ரெண்டு பேரும் இனிமே என் கண் முன்னாடி வந்துடாதீங்க, வந்தீங்க கொன்னுடுவேன் என்றவன் காரின் பின்கதவை திறந்து சந்திரமதியை அதில் தள்ளிவிட்டு அவனும் ஏறி அமர்ந்தான். மற்ற காவலர்களை பார்த்து, அந்த கோபாலுக்கு என்ன தண்டனையோ அதை கொடுத்துட்டு வந்து சேருங்க. இவனுங்க ரெண்டு பேரும் இனிமே வீரவேந்தன் பூமியை மிதிக்கவே கூடாது. அதுக்கும் சேர்த்து நீங்க காவல் காக்கணும் கோபமாக கூறியவன், டிரைவர் வண்டியை எடுங்க என்றான். கார் அங்கிருந்து பாய்ந்து மறைந்தது. சூர்யா கார் வீரவேந்தன் பூமியை எட்டும் முன் சந்திரமதி சிக்கிவிட்டாள் என்ற செய்தி இளவரசி செவியை எட்டிவிட்டது. உற்சாகத்தோடு வாசலில் வந்து நின்றுவிட்டாள். பழனியின் செவியையும் செய்தி எட்ட பதறி அடித்துக் கொண்டு ஓடி வந்தவன் என்ன நடக்கப் போகிறதோ என்ற பதற்றத்தோடு சூர்யாவை காத்து நின்றான். அதோ சூர்யா கார் கேட்டை தாண்டி வருகிறது. பிரம்மாண்டமான அரண்மனை போன்ற வீட்டை கண்டு பயத்தின் இடையிலும் சந்திரமதியின் விழிகள் வியப்பில் விரிந்தது. இவ்வளவு பெரிய வீட்டுல இருந்தா இளவரசி வரா? இவளையா நான் கிண்டல் பண்ணேன்? ஏனோ அவள் மனதில் ஒரு குற்ற உணர்ச்சி. கார் வீட்டு முன் வாசலில் வந்து நின்றது. காரில் இருந்து இறங்கிய சூர்யா சந்திரமதி கையை பிடித்து இழுத்து இளவரசி பாதத்தில் தள்ளினான். இனிமே நீ என்னுடைய தங்கச்சிக்கு தாசி, இதுதான் உனக்கு கொடுக்கிற தண்டனை. காலத்துக்கும் நீ இவ காலடியிலேயே கிடக்கணும் என்றான். அதை கேட்டு அதிர்ந்த பழனி, இல்ல சூர்யா, இவளுக்கு இந்த சின்ன தண்டனை போதாது. இவ தப்பிக்க வாய்ப்பு நிறையவே இருக்கு. அந்த காசியும் பரமேஸ்வரும் இவளுடைய அண்ணனுங்க தானே? ஆமா, கண்டிப்பா போலீஸ் உதவியோட இவளை இங்கிருந்து மீட்டு கூட்டிட்டு போக வாய்ப்பு இருக்கு. இவ இங்கிருந்து தப்பிக்கவே கூடாது. அந்த மாதிரி ஒரு தண்டனையை இவளுக்கு கொடுக்கணும். பழனி கூற, ஆமா நீ சொல்றது கூட சரிதான். இவளுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் நீயே சொல்லு. இவளை நான் கல்யாணம் செஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறமா இவளை யாரும் இங்கிருந்து கூட்டிட்டு போக முடியாது. காலத்துக்கும் இவ இளவரசிக்கு தாசியாவே இருப்பா. அதை கேட்டு ஆடி போனாள் சந்திரமதி. இது கூட நல்ல யோசனையாதான் இருக்கு என்ற சூர்யா வாசலில் நிற்கும் வேலைக்கார அம்மாவை பார்த்தான். அதற்குள் வாசலுக்கு வந்த சூர்யா அப்பா அம்மா சூர்யா கன்னத்தில் அடி விழுந்த அடையாளத்தை கண்டு, சூர்யா இது என்ன என்று ஒரே குரலில் கேட்டனர். சொல்றேன்பா என்றவன், கல்யாணிக்கா கொஞ்சம் இங்க வாங்க என்றான். வேலைக்கார அம்மா அவன் அருகில் வர, உள்ள பூஜை ரூம்ல அம்மன் கழுத்துல தொங்குற மஞ்ச கயிறை எடுத்துட்டு வாங்க என்றான். அந்த பெண்மணி உள்ளே செல்ல, இது என்னப்பா கன்னத்துல என்று அப்பா மீண்டும் கேட்க, இவ அடிச்சுட்டாப்பா என்றான். அதை கேட்டு அனைவரும் அதிர்ந்து போக, என்ன இவ உன்ன அடிச்சாளா? அம்மா கோபமாக கேட்டார். ஆமாம்மா, அந்த நேரம் நீ என்ன பண்ணிட்டு இருந்த? அம்மா இங்க இருந்து கொள்ளையடிச்சிட்டு போனான்ல கோபால், அவனை அடிச்சிட்டு இருக்கும் போது இவ வந்து என்ன அடிச்சுட்டா, நான் கவனிக்கல. அம்மா இப்ப மஞ்ச கயிறை எதுக்காக கல்யாணி கிட்ட எடுத்துட்டு வர சொன்ன? நேத்து நைட் இளவரசி சொன்னால காலத்துக்கும் இவ இளவரசிக்கு தாசியா இருக்கணும்னு. அப்படி சும்மா யாரையும் தாசியா வச்சுக்க முடியாது இல்லையா? அதுதான் பழனி இவளை கல்யாணம் செஞ்சுக்க போறான். அதுக்கப்புறமா இவளை யாரும் இங்க இருந்து கூட்டிட்டு போக முடியாது இல்லையா? என்ன பேசிட்டு இருக்க? உன்னை அடிச்சவளையா நீ பழனிக்கு கட்டி வைக்க போற? ஆண்டி, இவ கூட வாழ இல்ல, இவ இங்க இருந்து தப்பிச்சு போக கூடாது, அதுக்காக தான் இந்த ஏற்பாடு என்றான் பழனி. இல்ல பழனி, சூர்யாவை அடிச்சவ உனக்கு மனைவி ஆக கூடாது. இன்னைக்கு இல்ல நாளைக்கு என் கையால அடி வாங்கினவன் தானே நீ அப்படின்னு இவ ஒரு வார்த்தை சொல்லிட்டா சூர்யாவுக்கு அதை விட பெரிய அவமானம் வேற என்ன சொல்லு? அதுவரை பயந்து நடுங்கியபடி நின்று கொண்டிருந்த சந்திரமதியின் முகத்தில் ஒரு ஒளி. இங்கிருந்து தப்ப தனக்கு சரியான ஒரு வாய்ப்பு அமைந்திருக்கிறது என்று அவள் மனம் நினைத்தது. தலையை உயர்த்தி சூர்யா அம்மாவை பார்த்தவள், நானா வெளியே போய் சொல்லாட்டி கூட அதுதானே உண்மை என்றாள். பாத்தியாண்ணா, இவளுக்கு ரொம்ப திமிரு, இவ திமிர அடக்கியே ஆகணும் என்றாள் இளவரசி. திமிரா? உண்மையை சொன்னா திமிருன்னு சொல்லுவியா? நான் உன் அண்ணனை அடிச்சத உடுமலைப்பேட்டை சந்தையில இருந்த எல்லாருமே பார்த்தாங்க. இவருடைய காவலர்கள் உட்பட எல்லாரும் பார்த்தாங்க. நான் இளவரசிக்கு தாசியா காலம் ஃபுல்லா இருந்தாலும் எனக்கு எந்த அவமானமும் இல்ல. ஆனா ஒரு தாசி கையால அடி வாங்கின உங்க அண்ணன் அதுக்கப்புறமா இந்த ஊருக்குள்ள எப்படி தலையை உயர்த்தி நடக்க முடியும் சொல்லு என்று கேட்டாள். அதை கேட்டு அனைவரின் தலையும் குனிந்தது. மஞ்சள் கயிறை எடுத்து வந்த கல்யாணி அதை சூர்யா கையில் கொடுக்க, அதை கையில் வாங்கிய சூர்யா ஏளனமாக சிரித்தபடி நிற்கும் சந்திரமதியையும் கையில் இருக்கும் தாலியையும் மாறி மாறி பார்த்தான். என்ன நினைத்தான் என்று தெரியவில்லை. அவள் அருகில் வந்து நின்றவன் தாலியை அவள் கழுத்தில் கட்டினான். இதை யாரும் எதிர்பார்க்கவில்லை. சந்திரமதி உதட்டில் தவழ்ந்து கொண்டிருந்த அந்த ஏளன சிரிப்பு அப்படியே மறைந்து போனது. சூர்யா காரின் பின்னால் விரைந்து வந்த காசி, பரமேஸ்வர், அம்மா மூவரும் அந்த காட்சியை கண்டு அப்படியே நின்றுவிட்டனர். பகுதி ஐந்து நிறைவடைந்தது. பகுதி ஆறில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.